ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் தெரியுமா? உருவகேலி பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? ரொம்ப வேதனையாக இருக்கும். நான்லாம் நிறையவே அனுபவிச்சிருக்கேன். ஸ்கூல் டேஸ்லேயும் சரி, காலேஜ் டேஸ்லேயும் சரி. நம்மகிட்ட இருக்கிற குறை அடுத்தவங்களுக்கு காமெடியாக தெரியும். நம்மளை வச்சு நல்லா கலாய்ப்பாங்க, நல்லா காமெடி பண்ணி ஒரு கூட்டம் சேர்ந்துக்கிட்டு சிரிக்குங்க. கூட இருக்கிற அந்த 4 ஃப்ரெண்ட்ஸை சிரிக்க வைக்கிறதுக்கு நம்ம அந்த இடத்துல ஜோக்கராக போயிடுவோம். நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. சில பேருக்கெல்லாம் கண்ணில் குறைபாடு இருக்கும். அவங்கள பார்த்து ஒன்றரை கண்ணி, டப்பா கண்ணிங்கிறது. கருப்பாக இருந்தால் கருப்பிங்க வேண்டியது, அப்புறம் குண்டாக இருந்தால் குண்டச்சிங்க வேண்டியது, வாய் கொஞ்சம் இருந்தால் கோண வாய்ங்க வேண்டியது, இல்லை அவங்க கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்கன்னா திக்கு வாயின்னு கூப்பிட வேண்டியது. எப்படிலாம் குறை சொல்லி இந்த இதை குறைய அவங்க வந்து காமெடியாக, அது வந்து அவங்களுக்கு காமெடியாக சிரிப்பாக தெரியும். ஆனால் அந்த வலியும் வேதனையும் இருக்குது தெரியுமா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க சிரிக்கும்போது நம்மளும் கொஞ்சம் சிரிப்போம். ஆனால் மனசுக்குள்ளே அது ஒரு வேதனையாக இருக்கும். என்ன என் மூக்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம், என் மூக்கை கிண்டல் பண்ணுவாங்க. காலேஜில் நான் பேசுகிறது கிண்டல் பண்ணுவாங்க. என்ன பேசுகிற நீ, ஒழுங்காக பேச மாட்டியா அப்படிங்கிற மாதிரி, இப்படி பேசுகிறங்கிற மாதிரி அதை இமிட்டேட் பண்ணி வேறு செஞ்சு காமிப்பாங்க. அதெல்லாம் நிறைய பேர், ஒரு சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த இதை மனசில் நினச்சி நினச்சி நம்ம இப்படி தான் போல இருக்குன்னு சொல்லி அப்படியே அப்படியே அவங்க அவங்களே தாழ்த்திப்பாங்க. அப்படி தாழ்த்திக்காதீங்க, அதுலேருந்து வெளியே வந்துடுங்க. நானுமே நான் பேசுகிறது கிண்டல் பண்ணாங்க, என்ன எல்லோரும் கிண்டல் பண்ணாங்க, நான் இல்லைங்கள. நான் அதையே நினச்சி தாழ்த்திட்டே இருந்தேன்னா இந்நேரத்துக்கு நான் இந்த வீடியோவில் நான் பேசியிருக்க முடியாது. மற்றவங்க முன்னால் தைரியமாக நான் பேசியிருக்க முடியாது இல்லைங்களா? நம்ம பேசுகிறது நல்லா இல்லையே, நம்ம ஏன் பேசுவோம், நம்ம மூக்கு நல்லா இல்லையே, நம்ம மூஞ்சி நல்லா இல்லையே, நம்ம ஏன் இது இதை நம்ம பேசணும், நம்ம பேசி மற்றவங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அழகு. எனக்கு நான் அழகு, உங்களுக்கு நீங்கள் அழகு, அவ்வளோதான். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அழகு. இதை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்கள தயவு செஞ்சு கிண்டல் பண்ணாதீங்க. அப்படி உங்களை யாராவது கிண்டல் பண்ணுறாங்களா, நீங்கள் நினச்சிக்கோங்க, நம்ம உருவத்தில் இருக்கிற குறைபாடு வந்து அவங்களுக்கு அது குறையா தெரியுது. ஸோ அவங்களை நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ அவங்க மனசில் எவ்வளோ பெரிய குறை இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நம்மளை அவங்க கிண்டல் பண்ணுறாங்களா, அவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படி யோசிச்சுக்கோங்க. என்ன காமெடியாக தான் இருக்குல்ல? உண்மைதாங்க. நம்ம உருவத்தில் குறை இருக்குது, அதனால் நம்ம அவளை உருவகேலி பண்ணுறாங்க. அப்போ அவங்க மனசில் எவ்வளோ பெரிய குறை இருக்கும், அப்போ அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தானே. உங்களை யாராவது கிண்டல் பண்ணுறாங்களா, ஐயோ பாவம் இந்த பொண்ணு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கா அதான் கிண்டல் பண்ணுறான்ட்டு நீங்கள் சிரிச்சிட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். மனநலம் பாதிக்கப்பட்டவங்க ஏதாவது சொன்னால் அவங்க நம்ம ஃபீல் பண்ணுவோமா? இல்லை இல்லை. ஸோ நம்மளை கேலி கிண்டல் பண்ணுறவங்க நம்மளுக்கு என்றைக்குமே மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாக தான் இருக்கணும். அந்த இடத்துல அவங்க வச்சுக்கோங்க. அவங்க பண்ணுற கேலி கிண்டல் வந்து கண்டிப்பாக நம்மளோட மனசுக்கும் மைண்டுக்குமே ஏறாது. மேக்ஸிமம் ஒரு யாராவது கிண்டல் பண்ணுறாங்களா, இந்த காதில் இவங்க இந்த காதில் விட்டுருங்க. மைண்ட்லேயும் மனசுலேயும் தயவு செஞ்சு ஏற்றாதீங்க. மனசில் ஏற்றுனீங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறது, நம்மளை வந்து பாசிட்டிவாக நம்மளை வேலை செய்ய விடாது, பாசிட்டிவாக இந்த விஷயத்தில் முன்னேறி போக விடாது. ஸோ எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்க குறைகளை நீங்கள் நிறைகளாக்குங்க. அவ்வளோதான், யார் நடிச்சிட்டு போகிறது. அதனால் அடுத்தவங்க சொல்கிற குறையெல்லாம் மனசில் ஏற்றுக்காம நான் சொன்ன டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி மைண்டையும் மனசையும் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. Thank you.